ஹாய் ஹலோ வணக்கம் வீவர்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து மைதா மாவு வச்சு மசாலா பூரி செய்ய போகிறோம். மைதா மாவு வந்து நான் 200 கிராம் எடுத்துக்கினேன். கொஞ்சோண்டு உப்பு போடுறேன், மஞ்சத்தூள் போடுறேன், சீரகம், கொத்தமல்லி. இப்போது நம்ம மாவு வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, இது பாருங்க, வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி பிசைகிறோம். எதுக்கு வெது வெதுப்பான தண்ணி ஊற்றுறோன்னா அப்போ தான் பூரி வந்து ஆறுனாலும் சாஃப்டாக இருக்கும். நம்ம மைதா மாவில் சுடுறது தொட்டு அது சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆறிடுச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். நீங்கள் இது மாதிரி கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா ஆறுனா கூட நல்லாயிருக்கும். நம்ம தண்ணி குடிப்போம் இல்லைங்களா, கொஞ்சம் சூடாக அந்த பதத்துக்கு ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. எப்போவுமே பூரிக்கு வந்து மாவு வந்து டைட்டாக பிசைஞ்சாதான் எண்ணெய் குடிக்காது. நம்ம கோதுமை மாவு பிசைவோம் இல்லைங்களா, அதே மாதிரி பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சாச்சு. இது ஊறட்டும். அதை எப்பவுமே நம்ம வந்து இதுக்கு சைட் டிஷ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மசாலா பூரிக்கு வந்து ஒயிட் குருமா வைக்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த பச்சை மிளகா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போடுறேன். காரம் இதுதான், நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட போகிறது கிடையாது. அதனால் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை போட போகிறோம். ஒரு மூடி தேங்காய் போட்டிருக்கிறேன் நான். பொட்டுக்கடலை போடுறோம். பொட்டுக்கடலை வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் நிறைய இருக்கும். உங்கள்கிட்ட கசகசா இருந்தால் கசகசா கூட போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. சோம்பு போடுறோம், கருவேப்பிலை போடுறோம், 2 பச்சை மிளகா, ஆனியன் 2. இப்போ வந்து நம்ம காய் போடுறோம். நீங்கள் காய் போடாத கூட வைக்கலாம், நான் காய் போடுறேன். நம்ம இதில் வந்து பட்டை லவங்கெல்லாம் போட்டு தாளிக்கக்கூடாது. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்துட்டேன். ஆனியன் போடும்போது போட்டுடுங்க. இஞ்சி பூண்டு போட்டேன் இல்லைங்களா, அந்த ரா ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம்.
இது நம்ம நைட்டு டின்னருக்காக செய்கிற தொட்டு இது மழை நாளாக இருக்குது, அதனால் நான் தயிர் சேர்க்கலை. உங்ககிட்ட தயிர் இருந்தால் தயிர் கடைசியாக ஊற்றிக்கோங்க. நான் தயிருக்கு பதில் புளிப்புக்காக தக்காளி போடுறேன். நீங்கள் தயிர் ஊற்றுற மாதிரி இருந்தால் தக்காளி போட வேண்டாம். லாஸ்ட்டில் நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி தயிர் ஊற்றிட்டு கொதிக்க விடக்கூடாது. நல்லா தயிரை நல்லா அடிச்சுட்டு நல்லா அந்த கட்டி முட்டி இல்லாமல் மோர் மாதிரி இது பண்ணின்னு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியது தான். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போடுறேன் நான். இது வந்து பட்டை, லவங்கம், இலை, அன்னாச்சி பூ போட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறோம், அதை போடுறோம். நம்ம பட்டை லவங்கம் போட்டு தாளிக்கல இல்லை, அதுக்கு பதில் நம்ம இதை போடுறோம். 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம இதை வதக்கிட்டோம். தண்ணி ஊற்ற போகிறோம். காய் வேகத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றி காய் வேகட்டும். காய் வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய், பொட்டுக்கடலையை ஊற்ற போகிறோம். போட்டுட்டு நான் தக்காளி போட்ட தொட்டு இந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. நீங்கள் தக்காளி போடாமல் தயிர் ஊற்றுனீங்கன்னா ஒயிட் கலரில் தான் இருக்கும். நான் தக்காளி போட்டதுக்கு ரீசன் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை, தயிர் ஊற்ற முடியாது, அதனால் தக்காளி போட்டேன் புளிப்புக்காக. இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ கொத்தமல்லி போடுறேன். நான் வந்து தக்காளி போட்ட தொட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. நீங்கள் கடைசியாக தயிர் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த கலராகவே இருக்கும், ஒயிட் கலராக இருக்கும். குருமா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். ஊறிடுச்சு. பூரி போட்டு வச்சுப்போம். நல்லா ஸ்லாப்பை சோப்பு போட்டு கழுவிட்டு தொடச்சிட்டு காஞ்ச உடனே தரட்டுங்க. பூரி வந்து மெலிசாக பண்ணக்கூடாது. இந்த சைஸில் பண்ணுங்க. இது பாருங்க, கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும்.
இது நம்ம கோதுமை பூரி மாதிரி பெருசாக உப்பாது. ஏன்னா நம்ம சீரகம் போட்டிருக்கிறோம் இல்லை, அந்த சீரகம் இருக்கிற இடம்லாம் கேப் கேப்பாக இருக்கும். இந்த ஒயிட் குருமாவில் ஊற வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது masala poori with white kurma ready.
என்ன பூரி மஞ்சள் கலரில் இருக்குது?
இது மைதா மாவில் மசாலா பூரி போட்டிருக்கிறாங்க.
ஆ.
ஒயிட் குருமா வச்சுருக்கிறேன். நல்லா பிசைஞ்சு நல்லா ஊற வச்சு பிசைஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
அப்படியா? ஆ, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.